என் தாய்க்கும் தாய் தமிழ் நாட்டிற்கும் முதற்கண் என் வணக்கங்கள். சர்வதேச உரிமை கழக குடும்பத்தின் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அப்துல் பாசித், திருநெல்வேலி மாவட்ட பொருளாளர், பொறுப்பு இளைஞரணி செயலாளர். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் இஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் பாரதி. ஏழை மக்களின் பசியை போக்குவதே மேலான அறம். உணவு கொடுத்தாரே உயிரை கொடுத்தார்கள். வாழ்விற்கு அறம் சொன்ன வள்ளுவர் வாழ்ந்த நாடு. புத்தர் பிறந்த அறம் போதித்த பூமி. பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், உறவினர்களை அரவணைத்தல் போன்றவற்றை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை வாழ்வில் நெறிமுறைப்படுத்தும் எங்கள் தலைமையே, உங்களை தலை வணங்குகிறேன். மனித நேயத்தின் மகான் இல்லாதவருக்கு கொடுத்து மகிழ்வதே ஈகை பசி என்று வந்தவருக்கு வயிறார உணவிட வேண்டும் என்று ஆதரவில்லாதவர்களை அன்புடன் அரவணைக்க வேண்டும். பிறர் துன்பம் தமது துன்பமாக நினைத்து வருந்தும் பண்பினை கொள்ள வேண்டும். இப்பண்புகளை கொண்டு வாழ்வோர் உயர்ந்த மனிதர்களாக இருப்பர். இதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குவது எங்கள் தலைமை.